அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்களுடைய அந்த நிர்வாகி. சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களது வெற்றி மாலையெல்லாம் வாக்குகளாக வர வேண்டும். ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி. போதுங்க, ரொம்ப சந்தோஷம். கார்ல போட்டுக்கலாம், போட்டுக்கலாம், போட்டுக்கலாம். அண்ணா நன்றிண்ணே, வணக்கண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே. அனைவருக்கும் சந்தோஷம், வாழ்த்துக்கள். இந்திய ஜனநாயக கட்சியினுடைய ஐயா வாங்க, சால்வை கொடுத்தீங்க, பெரியவருக்கு நன்றி. ஆமா, அப்படியே வண்டிக்கு முன்னாடி வந்துருங்கம்மா, அப்படியே முன்னாடி வாங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றி, வாழ்த்துக்கள். வா ஐயா, முன்னாடி வாங்க. ஐயா வந்து இப்ப பேச போறாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க. உங்களிடையே வாக்குகளை சேகரிக்க இருக்கின்றார். நிறைய கோரிக்கை மனுக்கள் ஐயாவிடத்திலே கொடுக்கப்படுகிறது. இந்த கோரிக்கைகளை எல்லாம் கனிவுடன் பரிசீலனை செய்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐயா இங்கே பார்த்து சரிங்க வா.
டாக்டர் பாரிவேந்தர் வாழ்க! டாக்டர் பாரிவேந்தர் வாழ்க! டாக்டர் பாரிவேந்தர் வாழ்க! டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் பாரிவேந்தர்.
முதல்ல உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி. அதை விட எல்லாரும் சேர்ந்து யாருக்கு நன்றி சொல்லணும் தெரியுமா? யாரோ ஒரு புண்ணியமா அந்த மரத்தை நட்டிருக்காரு பாருங்க.
இங்க இருந்து வராதீங்க, முன்னாடி போனீங்கன்னா வரும்.
யாரோ ஒரு புண்ணியமா மரத்தை நட்டிருக்காரு.
இங்க இருந்து வராது.
ஏன்னா 12 மணிக்கு வெயில், ஒரே வெயில், அப்படி அடிக்கிற வெயில்ல எங்கடா நிழல் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தேடி தேடி பார்க்குற போது இப்படி ஒரு மரம் நட்ட மகனை அவர் நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனாலதான் எல்லாரும் தாராளமா மரம் நடணும். நாம் பிறந்ததுக்கு அடையாளம், நம்ம எல்லோரும் பிறந்ததுக்கு அடையாளம்
ப்ரோ வண்டி ஆஃப் பண்ணுங்க. அதிருது
குறைஞ்சது ஒரு 5 மரமாவது நட்டுட்டு போகணும். இப்ப இந்த மரம் நட்டவர் என்ன நினைச்சிருப்பாரு? இப்படி பாரிவேந்தரும் சண்டை யூனியன் சம்பத்தும் வருவாங்க, இந்த நேரில் வந்து தங்குவாங்க, இதை பத்தி அவரை பாராட்டுவார் நினைச்சா பண்ணாரு?
அதிருது. ஐயோ
இல்லை, எதிர்பார்க்காம ஒரு நல்ல காரியம் பண்ணா எந்த காலத்துக்கும் அவங்களுக்கு மக்கள் நினைவு கூறுவார்கள். அதுதான். ஆகவே மக்களே, இந்த வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலில் நீங்க தவறாம தாமரைக்கு வாக்கு போடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நாடு இருக்கிற நிலையில முதல்ல நாட்டில் வறுமை தலைவிரித்து ஆடுகிறது. மக்கள் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, அதே மாதிரி வீட்டு வரி உயர்வு, கரண்ட் வரி உயர்வு, அதோடு கூட இல்லாமல் உங்களுக்கு இந்த பத்திரப்பதிவு உயர்வு, இந்த மாதிரி எல்லா வகையிலும் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த பிரச்சனையெல்லாம் இருந்து வெளியே வரணும்னா நீங்கள் யோசிச்சு, சூரியனுக்கே போட்டு போட்டு கஷ்டம்தான் மிஞ்சிச்சு நமக்கு. இப்போ இந்த மரம் கிடைச்சது நிழலு. நான் சொன்ன மாதிரி யாரோ புண்ணியவான் நட்டுட்டு போனார். அந்த மாதிரி நமக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட நமக்கு ஒரு புண்ணியவான் கிடைச்சிருக்காரு. அவர் யாரு? மோடி. இந்த மரம் நட்டவர் யாருன்னு தெரியாது. பட் இப்போ அவங்க நினைக்கிறோம் நம்ம பிரச்சனைகள்லாம் கண்ணா பின்னான்னு ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்ததெல்லாம் யாரு? மரியாதைக்குரிய மாநில முதல்வர் யாரு? ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் இவ்வளவு பிரச்சனையும் கொடுத்தது. இதை தீர்க்கணும்னா நமக்கு ஒரு நல்ல நேரம். இந்த மாதிரி அவன் நிழல் கிடைச்ச மாதிரி, மோடி நமக்கு நிழல் கிடைச்ச மாதிரி கிடைச்சிருக்காரு. அவரை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தணும்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு? அவருடைய கையை வலுப்படுத்தணும். அவர் நல்ல காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. இந்தியாவுக்கு வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறாரு. இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறாரு. இந்தியா பணக்கார நாடுகள் ஒன்றாக வேண்டும்னு நினைக்கிறாரு. நினைச்சா போதுமா? இல்லை. அதுக்காக வேலை செய்யணும், அதுக்காக சிந்திக்கணும், அதுக்காக மக்களை நல்லவர்களை கூட்டி திட்டங்களை போடணும். இதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் தான் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். அவருடைய காலத்தில் நாம் வாழ்கிறோங்கிறது நமக்கெல்லாம் பெருமை தான். எத்தனையோ பிரதமர்கள் வந்தார்கள் போனார்கள். ஆனால் மிஞ்சியது ஊழல் தான், மிஞ்சியது வறுமை தான். ஆனால் இன்னைக்கு இவர் வந்த பிற்பாடு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாடு முன்னேறிக்கிட்டு இருக்கு. அவரோட நிச்சயமாக அவரை நம்ம பாராட்டணும். அவர் வந்த பிற்பாடு உலக நாடுகள்லாம் இந்தியாவை பெருமையாக நினைக்கிது. நமக்கு பெருமைன்னா ஒரு காலத்தில் இந்தியானா இந்தியா எங்கே கிடக்குறான் அப்படின்னு நினைப்பானுங்க. இன்னைக்கு இந்தியாவான்னு வாயை பொளக்கிறான். அந்த அளவுக்கு உலக நாடுகள்லாம் இன்றைக்கு இப்படி ஒரு பிரதமர் நமக்கு கிடைக்கவில்லையே என்று உலக நாடுகள் ஏங்கி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நமக்கு ஒரு பிரதமர் கிடைச்சிருக்காரு. அதே நேரத்தில் ஒரு நல்லதுன்னு ஒன்று நடந்தால் கெட்டதுன்னு ஒன்று நடக்கும். அதுதான் நல்லவர் அங்கே டெல்லியில் இருக்கார். நமக்கு கெட்ட நேரம் இங்கே நமக்கு இப்படி ஒரு தமிழகத்தில் இப்படி ஒரு ஆட்சி.
எப்போ எடுத்தாலும் எங்கே பார்த்தாலும் ஊழல் லஞ்சம். அது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழல் லஞ்சம். இது உலகத்து உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நான் சொல்லியெல்லாம் தெரிய வேண்டியதில்லை. என்னைக்காவது போய் ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டு, என்னைக்காவது போய் வீட்டுக்கு ஒரு பிளான் அப்ரூவலு, அல்லது வேறு ஏதாவது மேல் படிப்புக்கு போகும்போது அங்கே இருக்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்ரு, எங்கேயாவது போய் பணம் இல்லாமல் வாங்கி வந்திருக்கீங்களா? வீட்டுக்கு கரண்ட் லைசன்ஸ் வாங்கணும், பணம் இல்லாமல் நடந்திருக்கா? கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழல் லஞ்சம், ஊழல் லஞ்சம். ஆனால் மோடி வந்து 10 வருஷமாக ஆள்றாரு. அந்த 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 70 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அந்த 70 அமைச்சர்களும் யாராவது இந்த கை நீட்டினா லஞ்சம் வாங்கினா ஊழல் பண்ணான்னு எந்த பத்திரிகையும் வரல. இவனுக்கு சும்மா நாளும் விட்டுக்கிட்டு இருப்பானுங்க, நம்ம திருடுறோம், அவர் சும்மா இருக்காரு, அதனால நான் இவங்க அதை மறைக்கிறதுக்காக ஆமாம் அவங்களும் தான் செய்கிறாங்கன்னு விடுறாங்க. மக்கள் நம்புவாங்கன்னு நம்பக்கூடாது. நம்ம ஒரு பொய்யை 10 தடவை சொன்னால் நம்புவாங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க இப்போ. அதனால் ஒரு நல்லவர் கிடைத்திருக்கிறார், நாட்டுக்காக அவரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்காக நம்ம செய்ய வேண்டியது நல்லவர்களை அவருக்கு உதவ எங்கள் பாராளுமன்றத்தில் அவர் கொண்டு வர பில்லெல்லாம் நியாயமானதாக இருந்தால் அதை பற்றி பேசி நல்ல கருத்துக்களை சொல்லி அந்த பில்லை பாஸ் பண்ணுற அளவுக்கு திறமையான அனுபவம் உள்ள நல்லவர்களை படித்தவர்களை நீங்கள் இங்கிருந்து அனுப்பணும். அப்படி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பல திட்டங்கள் வரும், நம்ம வறுமை ஒழியும், பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போ கூட மறுபடியும் அடுத்த 5 வருஷத்துக்கு உங்கள் ரேஷன் ஃப்ரீன்னு சொன்னது அவர். ஆனால் இவன் என்ன சொல்ல போகிறான், நாளைக்கு ரேஷன் ஃப்ரீன்னு அவர் சொல்கிறாரு, அதை பண்ண அவங்க தான் கொடுக்க போகிறாங்க. ஆனால் நேராக அவரே கொண்டாதான் கையில் கொடுக்க முடியும்? இல்லை, இங்கே இருக்கிற அரசின் மூலமாக கொடுப்பாங்க. இதை கொடுத்துவிட்டு என்ன பண்ணுவான், இல்லை இல்லை பாருங்க நான் தான் கொடுத்தேன்பா. இப்போ அரிசி வாங்குறீங்கல்ல, அரிசி வந்து 34 ரூபா கிலோங்கிறாங்க. சரியா தப்பா எனக்கு தெரியல, 34 ரூபாங்கிறாங்க. அதில் 32 ரூபாயை மோடி கொடுக்கிறார், 2 ரூபாயை ஸ்டாலின் கொடுக்கிறார். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இலவசமாக கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு வெளியில வந்து பண்ணிக்கிறாங்க. எந்த ஒரு உதவி கூட நான் செய்யணும்னா நானாக நேரடியாக செய்வேன், ஒரு உதவியாளர் மூலமாக தான் செய்வேன் அதை. ஆக உதவியாளர் வந்து என்ன பண்ண நினச்சக்கூடாது, எல்லாம் அவர் உதவியாளர் செய்கிறான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அது உண்மையாக இருக்குமா? அதுதான் நடக்குது. ஆக அவர் திட்டம் போடுறாரு, மக்களுக்கு உதவும்னு நினைக்கிறாரு, ஏழை மக்களை உயர்த்துன்னு நினைக்கிறாரு.
அதுக்கு ஆன பொருள்களையும் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா நீ வந்து இதை கொடுக்குறையா, நீ கொடுன்னு சொன்னாக்க அதுக்கு வந்து உடனே நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேங்கிறது. அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு முறைகெட்ட ஒரு அரசு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரை 5 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை தேர்ந்தெடுத்தீர்கள். அந்த 5 ஆண்டுகள் நான் என்ன செய்தேன் என்பதை உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். எல்லா வீட்டுக்கும் வந்திருக்கேன். அது அந்த புத்தகத்தில் பார்த்தா குழந்தை படித்தா கூட விளக்கம் தெரியும். படம் போட்டிருக்கேன். படம் போட்டு எல்லாத்தையும் போட்டு இந்த அமைச்சரை பார்த்தேன், இத்தனை தடவை பிரதமரை பார்த்தேன், இந்த முறை ரயில்வே மினிஸ்டரை பார்த்தேன் அப்படின்னு படம் போட்டு எதுக்காக பார்த்தேன், அவ்வளோ எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, அதை எப்படியெல்லாம் எந்தெந்த ஊருக்கு யார் கேட்டாங்களோ செலவழிச்சிருக்கேன் அப்படி ஒரு பட்ஜெட் மாதிரி கிளியராக போட்டு கொடுத்துருக்கேன். இதை படிச்சிட்டிங்கன்னா என் மேலே யாரும் ஒரு விரல் நீட்டி 17 கோடி கொடுத்தாங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, எங்கே 2 ரூபா குறையுதுன்னு என்னட்டு சொல்ல முடியாது. நீங்கள் வேறு எம்பிக்கு பார்க்கலாம். நாங்கள் வந்து சம்பாதிக்க வரல, ஏழைகளை பார்த்து உதவ வந்திருக்கோம், அவ்வளோதான் எனக்கு வேலை. அதனால் நான் அரசியலுக்கு வந்து சம்பாதிக்க வரல. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அத்தனை ரூபாய் 17 கோடி ரூபாயும் அத்தனையும் யார் யார் எந்தெந்த ஊருக்கு பள்ளிக்கூடத்துக்கு கேட்டாங்க, நீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கேட்டாங்க, அதே மாதிரி உங்களுக்கு சமூக கூடம் கேட்டாங்க, அதே மாதிரி இதுக்கு ரேஷன் கடை கேட்டாங்க, எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பைசாவோட மிச்சமில்லை. கரெக்டாக பார்த்துங்க, பட்ஜெட் மாதிரி கொடுத்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் இந்தியாவில் 543 எம்பிக்கு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் யாரும் கொடுத்த பணத்தை செலவழித்து விட்டு யார் தேர்ந்தெடுத்திருக்கிறார்களோ அவர்கள் முன்னாடி போய் இந்த மாதிரி விளக்கம் பண்ணது யாரும் கிடையாது. பார்த்துங்கப்பா, நான் ஒன்றும் உங்கள் பைசா கரெக்டாக செலவு பண்ணியிருக்கேன், இந்தந்த ஊருக்கு பண்ணியிருக்கேன்னு விளக்கம் சொன்னது யாருமே கிடையாது. நம்ம ஊர்லேயும் கிடையாது, இந்தியாவிலையும் கிடையாது. அந்த அளவுக்கு நான் நேர்மையாக செய்திருக்கிறேன். செய்து முடித்து காட்டிவிட்டு உங்கள் முன்னாடி மீண்டும் வந்து நிற்கிறேன். கணக்கு கொடுத்து விட்டு வந்து முன்னாடி நிற்கிறேன். இப்போ இந்த 2016 தேர்தல் வெள்ளிக்கிழமை தேர்தல் வருது. நீங்கள் எனக்கு வாக்கு போட வேண்டும். போட்டால் தான் உங்களுக்கு மேலும் வளர்ச்சி வரும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, 2 திட்டங்கள், ஒன்றெல்லாம் சொந்த பணத்தில் செய்கிறது. போன முறை 1200 மாணவ மாணவிகளுக்கு, ஏழை மாணவ மாணவிகளுக்கு அவர்களுக்கு இலவச உயர்கல்வி தருவேன் என்று சொன்னேன். அதை செய்து முடித்துவிட்டு வந்திருக்கிறேன். 1200 ஏழை மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வினா பட்டப்படிப்பு கொடுத்துட்டு இன்ஜினியரிங் படிக்க வச்சேன், சட்டம் படிக்க வச்சேன், MBA படிக்க வச்சேன், விவசாய கல்லூரியில் பட்டப்படிப்பு படிக்க வைத்து விட்டு வந்து சொல்கிறேன். அதுக்கான செலவு எவ்வளோ தெரியுமா? 118 கோடி. இந்த புத்தகம் இருக்கு, 118 கோடி. ஆக அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கூட நம்மளால் அவ்வளோ பேர்த்துக்கு உதவ முடியுங்கிற சந்தோஷம் தான் எனக்கு. அதை நான் புண்ணியமாக எடுத்துக்கிறேன். இப்போ மீண்டும் ஒரு அறிக்கையை கொடுக்கிறேன். அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் அதே போல் 1500 ஏழை குடும்பத்தை தேர்ந்தெடுத்து, முன்னாடி மாணவர்கள் 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் கொடுக்கப்படும். உயர் மருத்துவம்னா என்றால் என்ன? காய்ச்சல் தலைவலி இல்லை. உயர் மருத்துவம் என்றால் நெஞ்சு வலி, heart stuck, heart operation, kidney operation, மூட்டு ஆப்ரேஷன், இடுப்பு ஆப்ரேஷன். இதுக்கெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கொண்டு முதல்ல 4 லட்சம் 3 லட்சம் கட்டணும். அப்புறம் அதுக்கு மேலே எவ்வளோ செலவாகுமோ தெரியாது. ஆனால் ஏழைகள்ங்கிறதுனால அவங்களை சும்மா விட்டுற முடியாது. ஸோ ஏழைகளை காப்பாற்றுவதற்காகவே 1500 ஏழை குடும்பங்களுக்கு ஒரு குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணி அதை நான் கட்டிப்பேன். ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணி அதை வந்து அவங்க யார் யார் எப்போ ஆப்ரேஷன் போகிறாங்களோ அதை நான் கட்டி விடுவேன், அல்லது எங்கள் அலுவலகம் கட்டிவிடும். இந்த மாதிரி 1500 குடும்பங்களுக்கு. ஆக இந்த 2 வாக்குறுதிகளையும் தனிப்பட்ட முறையில் முதல்ல மாணவர்கள், இப்பொழுது பெரியவங்க, ரெண்டுக்கும் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அதை இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இதை வச்சுக்கிட்டு நான் வந்து பேரம் பேச வரல, உதவி பண்ணுற மக்களை பார்க்குறேன். பார்க்குற போது என்னால் முதி ஒரு புண்ணியம் நினச்சிக்கிட்டு நான் செய்கிறேன், அவ்வளோதான். அந்த வகையில் இப்போ வர்ற தேர்தலில் இந்த தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் யாரையாவது கொண்டு போய் உங்கள் மேலே அனுப்பிச்சு அப்புறம் மறுபடியும் அவங்க லஞ்சம் வாங்கினாங்க, ஊழல் பண்ணாங்க, கொடுத்த பணத்தை எங்கள் ஊருக்கு செய்யலை, இந்த மாதிரி கணக்காட்டுற ஆள் இன்றைக்கி இந்த இந்தியாவிலே இல்லை. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஊழல் கட்சியிலிருந்து தேர்ந்தெடுத்து அப்புறம் நீ போய் அவன் நல்லா இருப்பான்னு எதிர்பார்த்து நடலாம் இருக்க போகிறதில்ல. அவங்க ஊழல் கட்சி ஊழல் கட்சி தான். அது அப்பாவாக இருந்தாலும் சரி பிள்ளையாக இருந்தாலும் ஊழல் ஊழல் தான். அந்த ஊழல் கட்சிக்காரை கொண்டு போய் விடாதீங்க. இப்போ நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நல்லது நடக்க போகுது உங்கள் ஊருக்கு. அந்த வகையில் தவறாமல் மறந்தும் கூட சூரியனுக்கு போட்டுறாதீங்க, தவறாமல் தாமரைக்கு போடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ கேட்பதையெல்லாம் செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியோடு மறவாதீர். தாமரை தாமரை. இவர் என்ன அர்ஜுன் சம்பத்து, அர்ஜுன் சம்பத்து ஊரறிஞ்ச பாப்பா அவருக்கு ஒன்றும் விளம்பரம் தேவையில்லை. என்னங்க சார், அதை வந்து தனியாக கொடுங்க. வந்து நான் நடத்தல, அதை ஒருத்தர்கிட்ட மேனேஜ்மெண்ட் கொடுத்துட்டோம், நீங்கள் லெட்டராக கொடுங்க, நான் என்ன பண்ண முடியும்னு பார்க்குறேன்.
கோரிக்கை புகார் மனு.
ஒரு
நன்றிங்க. உங்க புகார் மனுவை கொடுங்க ஐயா, அவங்க அதை பரிசீலிச்சு நடவடிக்கை எடுப்பாங்க. இங்க நிறைய தாய்மார்கள் வந்திருக்கீங்க, குழந்தைகள் வந்திருக்கீங்க, பெரியவங்க வந்திருக்கீங்க, வாக்காளர்கள் வந்திருக்கீங்க. நமக்கு எல்லாருக்குமே வருகின்ற 19ஆம் தேதி நம்ம காலையில நேரத்திலேயே போய் நாம தாமரை சின்னத்திலே வாக்களிக்கணும். நம்ம சின்னம் என்ன சின்னம்? எதுக்காக வாக்களிக்கணும்னா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி 9 ஆண்டு காலம் லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்தவர், இந்திய நாட்டை முன்னேற்றியவர், நம்முடைய தமிழகத்திற்கு தேவையான நிதியை கொடுத்தவர். நம்ம 5 ஆண்டு காலம் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து 120 கோடி ரூபாய் தன்னுடைய சொந்த பணத்தை இந்த தொகுதி மக்களுடைய மேம்பாட்டிற்காக செலவழித்தவர் ஐயா டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். யார் செய்வா இந்த காலத்துல? 17 கோடி தான். 17 கோடி தான் இங்க இருக்கு பாருங்க. ஆமா, படிங்க, படிக்கணுமா? மனு கொடுத்திருக்கீங்களா? ஆமா, அந்த மனுவுல நீங்க உங்களுடைய கோரிக்கைகளை எழுதி கொடுத்திருக்கிறீர்கள். ஐயா பார்த்திருக்காங்க, அது கொடுங்க, அந்த மனு கொடுங்க. அதுல உங்களுடைய நியாயமான கோரிக்கை. இப்ப ஐயா ரொம்ப சொல்றாங்க, கடந்த காலத்துல 120 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. கொரோனா காலத்துல குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு, வேலை வாய்ப்புக்கு, இந்த மாதிரி குடிநீர் தொட்டிகள் கட்டி கொடுக்கறதுக்கு, இப்படி பல வகையில 120 கோடி ரூபாய். இப்ப மத்த பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் எல்லாம் இருந்தாங்க, ஒரு பார்லிமெண்ட் மெம்பருக்கு 17 கோடி ரூபாய் அவங்க வந்து செலவுக்கு ஒதுக்குவாங்க. இவர் அந்த 17 கோடி போக தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து இத்தனை கோடி ரூபாய் செலவழித்து மக்கள் நலப்பணிகளை செஞ்சிருக்காரு. இப்ப அடுத்து உங்ககிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காரு தெரியுமா? 1200 குழந்தைகளை படிக்க வச்சார். இனிமேல் 1000 குடும்பங்களை சார்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து 1500 குடும்பம், 1500 குடும்பங்களுக்கு நல்ல வைத்தியம். இப்ப யாரை பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக் வந்துருது, திடீர்னு சிறுநீரக கோளாறு வந்துருது இல்லைங்களா? இது மாதிரியான ஆபரேஷன், பெரிய பெரிய ஆபரேஷன் வந்தா யார் செலவு பண்ணுவா? பிரதம மந்திரி மோடி காப்பீட்டு திட்டம் 5 லட்சம் ரூபாய் வரை நமக்கு கொடுக்கின்றார். ஐயா பாரிவேந்தர் 1500 குடும்பங்களுடைய உயர் மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்வதாக உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இங்க நீங்க எந்த வாக்காளர் இப்படி தைரியமா சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்க. நமக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. நாம் இந்த கிராமத்தை சார்ந்த பெரியவங்க, தாய்மார்கள் அத்துணை பேருமே வருகின்ற 19ஆம் தேதி, இப்ப அவர் நிறைய புண்ணியம், நான் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கிறேன், ஏழைகளுக்கு நான் நிறைய உதவி பண்றேன், நான் வந்து சம்பாதிக்கிறதுக்காக அரசியலுக்கு வரல, நான் சேவை செய்யறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறேன், அரசியலை நான் ஒரு தொழிலா பண்ணல, இப்படியாக ஐயா சொல்றாங்க, புண்ணியம் கிடைக்குங்கிறாங்க. நமக்கு புண்ணியம் கிடைக்கணும் இல்ல, ஐயாவுக்கு புண்ணியம் கிடைக்கும். நமக்கு புண்ணியம் எப்ப கிடைக்கும்? நாம் எல்லாரும் 19ஆம் தேதி தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டா அந்த புண்ணியம் யாருக்கு கிடைக்கும்? இப்படிப்பட்ட வேட்பாளரை தேர்ந்தெடுத்த நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். எல்லாம் மறக்காம நாம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுவதோட நம்முடைய சொந்தம் பந்தம், நம்முடைய நண்பர்கள், நாம் ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இப்ப நல்லவங்க கிடைக்கிறது அரிது, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த நல்லவங்களை ஜெயிக்கிறவங்களா மாத்தணும், இந்த நல்லவங்களை வெற்றி பெற வைக்கணும். அதான் வாக்காளருடைய கடமை. நாம எல்லாரும் வருகின்ற 19ஆம் தேதி காலையிலேயே போய், இந்த நாட்டுல நிறைய வந்து பணம் கொடுப்பாங்க. அதுவும் இங்க போட்டியிடுற வேட்பாளர் பெரிய மந்திரி மகனே இங்க போட்டியிடுறார் இல்லைங்களா? அவங்க எல்லாம் மணல் கொள்ளை, இப்பெல்லாம் போதை மருந்து கடத்தல், நம்ம இளைஞருடைய வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரி ஒரு ஆளை புடிச்சிட்டு வந்திருக்கிறான் ஜாஃபர் சாதிக்குன்னு. போதை மருந்து கடத்தல், அதுல கோடிக்கணக்கான பணம் வச்சிருக்கான். சாராயம் வித்து சம்பாரிச்சு அதுல கோடிக்கணக்கான பணம் வச்சிருக்கான். மணல் கொள்ளை, அதுல கோடிக்கணக்கான பணம் வச்சிருக்கான். என்ன தைரியம் தெரியுமா? தேர்தல் வந்தா ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்துருவோம், நம்ம ஜெயிச்சிடலாம், மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவான். இப்படி அது மட்டுமல்ல, அவங்க நிறைய இப்ப என்ன சொல்லி விற்கிறாங்கன்னா, ஓட்டு கேட்க வர்றாங்கன்னா நாங்க ஓசி பஸ் கொடுத்துருக்குறோம், நாங்க வந்து பெண்களுக்கு இலவசமா பஸ், பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000ங்கிறாங்க. இந்த தகுதி வாய்ந்த மகளிர்னு சொல்லி பெண்களை இழிவுபடுத்துற மாதிரியான திட்டமா அதை மாத்திட்டாங்க. அண்ணன் துரைமுருகன் என்ன பேசுறாரு தெரியுமா? எல்லாம் லிப்ஸ்டிக் போட்டீங்களா, பவுடர் போட்டுக்கிட்டீங்களா? நம்ம பொம்பளைகளை எப்படி பேசுறாங்க பாருங்க. நம்ம பெண்களை அவமதிக்கும் செயலை என்றைக்கும் திமுக செய்து கொண்டிருக்கிறது. பெண்களை தாயாக தெய்வமாக போற்றுகின்றவர் நம்முடைய ஐயா பாரிவேந்தர் அவர்கள். அவருக்கு நாம் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. இங்க இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, நிர்வாகிகள் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி ஜான் பாண்டியன் அவருடைய கட்சி, தம்பி நல்லா சொல்லுங்க, மீண்டும் மோடி வேண்டும் மோடி சொல்லுங்க, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் வருகை தந்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி, நம்முடைய மக்கள் ராஜ்யம் கட்சி அவங்க வந்திருக்கிறாங்க. நம்ம செல்வராஜனுடைய கட்சிக்கு அப்பாற்பட்டு வாக்காளர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நம்ம தொகுதி, நம்ம ஆளு, நம்மளை வெற்றி பெற செய்யணும். நம்ம வீட்டு பிள்ளை பாரிவேந்தர் அவர்கள் மீண்டும் அவருடைய மக்கள் நல பணிகள் தொடர்ந்திட தாமரை சின்னத்தில் வாக்களிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. நன்றி, நன்றி, நன்றி. ரொம்ப சந்தோஷம்.
தற்பொழுது கிராம பொதுமக்களின் சார்பிலே, புதூர் உத்தமனூர் பொதுமக்களின் சார்பிலே ஐயனார் துரைசாமி கோவில் அதனுடைய சுற்றுச்சுவர், 250 மீட்டர் தார் சாலை, சாக்கடை வசதி, தென்னை மரச்சோலை மாரியம்மன் கோவில் கோபுரம் அமைத்தல், தெற்கு மாரியம்மன் கோவில் தெருவில் கிராம பொது மண்டபம் அமைத்தல், புதூர் உத்தமபுரம் தச்சங்குறிச்சி சாலையில் சுடுகாட்டில் மயானம் அமைத்தல், இப்படி எல்லாம் கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக ஏற்கனவே ஐயா பல நற்பணிகளை செய்திருக்கிறார். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் பாரிவேந்தர், வேண்டும் பாரிவேந்தர். இந்த பெரம்பலூரிலே தாமரை சின்னத்திலே இந்தியாவிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஐயா வெற்றி பெற்று அவர் ஜெயித்து வந்த பிறகு இந்த கோரிக்கைகளை எல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். ஜெயிச்சு வந்தாலும் சரி, அவருக்கு நிச்சயமா வெற்றி தான். அவர் இந்த தொகுதி மக்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு, புரியுதுங்களா? ஜெயிச்சாலும் தோத்தாலும் நீங்க எப்ப வேணாலும் ஐயா அணுகலாம். என்னங்க, இந்த திமுக மந்திரி மகன் நிக்கிறார்ல, அவருக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வருவாரு, ஜெயிச்சுட்டா அவரை வெளிநாட்டுல தான் பார்க்க முடியும். நம்ம ஐயா அப்படி இல்லை, புரியுதுங்களா? என்றும் உங்களோடு இருப்பவர் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் அவர் நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.